நேயர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான சிம்ம ராசிக்காரர்களினுடைய மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க சிம்ம ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு சிம்ம ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது ஆண்டுகள் தாழ்ந்தாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பராசியில முப்பது ஆண்டுகளுக்கு பின் சனி பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்க சூரிய பகவான் கூட்டணி அமைக்க போகிறாரு. முப்பது நாட்கள் தான் என்றாலும் முப்பது ஆண்டு காலம் போல சிலருடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. மகத்துவம் நிறைந்த மாசி மாதத்துல நவ கிரகங்களில் நவக்கிரகங்களினுடைய கூட்டணி மற்றும் கிரகங்களினுடைய மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களினுடைய மாற்றம் இந்த மாசி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மாசி மாதத்துல சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு, செவ்வாய் மகர ராசியில நிற்கிறாரு. மகர ராசியில நிற்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் தேதி கும்ப ராசிக்கு இடம் மாறுகிறாரு. அதுக்கப்புறமா இருபத்தி ஏழாம் தேதி மீன ராசிக்கும் செல்கிறாரு. குரு மேஷ ராசியில இருக்காரு. தனுசு ராசியில பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி நான்காம் தேதி கும்ப ராசிக்கு செல்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில அமர்ந்திருக்காரு. ராகு மீன ராசிலையும் இருக்காரு. கேது கன்னி ராசிலையும் பயணம் செய்கிறாங்க. இவ்வாறாக கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆத்ம காரகனான சூரியன் ஞான மோட்சக்காரகனான கேதுவின் அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி மாதம் பாக்கிய அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்ல இருந்த சங்கடம் நீங்கும், ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்துல போட்டியாளர்களால உண்டான பலவிதமான நெருக்கடிகள் மாத பிற்பகுதியில விலக ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் இல்லாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகுங்க. அலுவலகத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஓரளவிற்கு முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். மாதத்தினுடைய பிற்பகுதியில புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதுனால புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீங்க. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடுவீங்க. சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகும். சப்தமஸ்தானத்துல சனி பகவானும் சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க.
வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா நண்பர்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்லது. வார்த்தைகள்லையும் சரி இந்த காலகட்டத்தில் நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு எதிராக சில சதிகள் புரியலாம் அப்படிங்கிறதுனால விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நிதானமுடன் செயல்பட வேண்டியது தான் உங்களுக்கு நல்லது. புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவைங்க. வெளிநாட்டிற்கு செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் தற்சமயம் பார்த்தீங்கன்னா இழுபறியாகலாம். பெண்களுக்கு இந்த மாசி மாதம் சில சங்கடங்கள் ஏற்படும் அப்படின்னா கூட எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. வாழ்க்கை துணையால நன்மைகள் அடைவீங்க. சிலர் புதிய வீட்டில் பால் காய்ச்சுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்படுறதுனால நன்மை அதிகரிக்கலாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாக பெறும். மாணவர்கள் மாதத்தினுடைய முற்பகுதியில் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே சமயம் ராசிநாதன் சூரியன் ஏழாவது இடத்துல சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறது. இந்த நிலையில பார்க்கும் பொழுது குரு பகவானினுடைய ஐந்தாம் பார்வையும் ராசிக்கு உண்டாகிறது அப்படிங்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு சற்று அதிகரிக்கலாம். மற்றவர்களால மதிக்கக்கூடிய இடத்தை நீங்க அடைவீங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க பெறும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறதுனால மனதுல சஞ்சலம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதே சமயம் தேவையற்ற சிந்தனைகளும் மேலோங்கலாம். இருந்தாலும் குரு பகவானினுடைய பார்வை முழுமையா உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க சிந்தித்து செயல்படுவீங்க. எந்தவித சங்கடங்களும் உங்களுக்கு ஏற்படாது. எதிர்பார்த்த வருமானம் உங்களுக்கு வரும். இருப்பினும் சின்ன தடை தாமதம் ஏற்படலாம். இருப்பினும் குடும்ப தனஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால பண வரவுல கொஞ்சம் தடைகள் இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமலும் போகலாம். குடும்பத்திற்குள்ள குழப்பம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்கள் வார்த்தைகளின் வழியாகவும் சங்கடங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால மிகுந்த எச்சரிக்கை அவசியமாகிறது. அதே நேரத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் உங்களுடைய ராசிக்கும் குரு பகவானினுடைய பார்வை இருக்கிறதுனால குலதெய்வ அருளுடன் அனைத்தையும் சமாளித்து விடுவீங்க. நெருக்கடிகள்ல இருந்து வெளியிலையும் வருவீங்க. குழந்தைக்காக நீண்ட காலமாக ஏங்கியவர்களுக்கு இப்போது அந்த பாக்கியம் ஏற்பட போகிறது. அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால பெண்கள் கவனமுடன் செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. மனதில் உண்டாகும் குழப்பங்களுக்கு இடம் தராம வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. விவசாயிகளுக்கு முதலீட்டிற்கு ஏற்ற லாபம் நிச்சயம் கிடைக்கப்பெறும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். அதே சமயம் ஆத்மகாரகனான சூரியனின் நட்சத்திரத்திலையும் ராசிலையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி மாதத்துல முயற்சிகள்ல சில சங்கடங்கள் உண்டாகலாம். ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இடமாற்றம், அதன் காரணமா ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய நிலையும் ஏற்படும். சுயதொழில் செய்யறவங்க வியாபாரத்தை விரிவு செய்வதற்காக வெளியூர்ல கிளைகளை அமைப்பீங்க. அதனால வெளியூர்ல வசிக்கக்கூடிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இடமாற்றமும் உங்களுக்கு நன்மையை தாங்க தரும். அதே சமயம் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனின் பார்வை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துல பதியறதுனால சிலர் புதிய இடம் வாங்குவாங்க. சிலருக்கு வீண் செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு செலவழிக்கிறீங்க அப்படின்னா விரயத்தை குறைக்க முடியும். அதே சமயம் எட்டாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால சிலர் தாங்கள் செய்யாத தவறுக்கு பதில் சொல்லவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால பணிபுரியக்கூடிய இடத்துல மிகுந்த எச்சரிக்கை அவசியமாகிறது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த வரவுகள் என்பது இல்லாமல் போகும் அப்படிங்கிறதுனால ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால எல்லா விதமான சங்கடங்களையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க. நோய்கள்ல இருந்து விடுபடுவீங்க. எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடமும் மாத பிற்பகுதியில கொஞ்சம் கொஞ்சமா விலகவும் ஆரம்பிக்கும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த பூமி நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாற வாய்ப்பிருக்கு. காவல்துறையில பணியாற்றுவோருக்கு இந்த மாசி மாதம் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாக பெறும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வும் ஏற்படலாம். பெண்கள் அவசரத்தனத்தை விட்டுட்டு நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா நினைத்ததை சாதிக்க முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நன்மையை தருங்க. மற்றவர்களின் ஆலோசனையை ஏற்காம சுயமா சிந்தித்து செயல்பட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த விளைச்சலும் ஏற்படும், வருவாய் அதிகரிக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மனதுக்கு பிடித்த நல்லதெல்லாம் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு நடக்க போகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிடும். இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக வேண்டி வரும். அடுத்தவர்கள் சொல்வதை முழு மூச்சோடு எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம். அதிகளவு பிரச்சனை நீங்க அடுத்தவர்கள் சொல் பேச்சு கேட்பதனால மட்டுமே உருவாகும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி எதுவாக இருந்தாலும் சுய புத்தியோடு செயல்படுவது சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் குழப்பம் அப்படிங்கிறது உங்களுடைய மனதை ஆட்கொள்ளும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலையுமே தீர்க்கமான முடிவை உங்களால் எடுக்க முடியாது. வாழ்க்கை துணையின் உதவியை நாடுவீங்க. தனியாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கொண்டு முடிவுகளை எடுப்பது தான் உங்களுடைய குடும்பத்திற்கு நன்மையை தரும். அதே சமயம் எதையாவது சாதித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சில பல முயற்சிகளில் இந்த மாதம் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுடைய ஆர்வ கோளாறு அடக்கி வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உங்களுடைய ஆர்வ கோளாறையும் இந்த மாதத்தில் அடக்கி வைக்கவே முடியாது அப்படின்னு கூடவும் சொல்லலாம். இதனால் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. இருந்தாலும் சின்ன சின்ன எதிரிகள் தொல்லை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. உடனடியாக ஒருவன் வாழ்க்கையில மேலே உயர்கிறான் அப்படின்னா அவனுக்கு நண்பன் கூட எதிரி தான் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மன நிறைவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து போகலாம். ஆனால் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மன நிறைவு அப்படிங்கிறது இருக்காது. அதே சமயம் உங்களுடைய மனதில் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் அதிக அளவில் இருக்குங்க. எதற்கெடுத்தாலும் குழப்பம், ஏன் இந்த குழப்பம் அப்படின்னு தெரியாத அளவிற்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதளவில் ரொம்ப ரொம்ப குழம்பி போயிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு முயற்சிகள்லையும் ஈடுபட வேண்டாம். முதலீடை இந்த மாதம் செய்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் மாணவர்கள் கூடுதல் பொறுப்போடு கொஞ்சம் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. தேர்வு சமயத்தில் எதிர்பாராத நட்பை கூட்டு சேராதீங்க. உங்களை படிக்க விடாம தடுக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி வேலை தொழிலில் எந்த ஒரு சிரமமும் பெரிதளவில் இருக்காது என்றாலும் சின்ன சின்ன தொல்லைகள் சல சக ஊழியர்களாலையும் மேலதிகாரிகளாலையும் வரலாம். அதனால பணியிடத்துல எப்போதுமே கொஞ்சம் அலட்சியம் காட்டாம கவனமா இருக்க பாருங்க. அதே சமயம் கல்வி பயில்பவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருந்தா போதும். தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா கடமைக்காக உங்களுடைய வேலையை செய்ய போறீங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப தவறுங்க. கடமைக்காக செய்யக்கூடிய வேலை நமக்கு நன்மையை கொடுக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் மனதார செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே நன்மை உண்டாகலாம். அதே சமயம் அனைத்து வித சூழ்நிலையிலையும் நீங்கள் நிறைய பேரிடம் திட்டு வாங்க வாய்ப்பு இருக்கு. கவனக்குறைவோடு நடந்து கொள்ளக்கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அதிகாலையில் சூரியனை வழிபட வாழ்வு வளமாகுங்க. அதே மாதிரி ஆண்டாளை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பன்மடங்காக உயர ஆரம்பிக்கும். ஆதிநாத பெருமாளை எண்ணி செயல்பட யாவுமே வெற்றியாகும்.